கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. ஒருவருக்கும் நீ துன்பம் நினைத்ததில்லை, ஆனால் உனக்கு துன்பம் வருகிறது. முன் செய்த கர்ம வினையின் தாக்கம் சில நேரம் கூடுதலாக இருக்கும். ஆனால் இது போன்ற நேரங்களில்தான் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். சிலவற்றிற்கு பொறுமையாக இருப்பது கூட தீர்வாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இரு, எதிர்வினை ஆற்றாதே. விரைவில் எல்லாம் சரியாகும். நான் சரி செய்து தரும் வரை கொஞ்சம் பொறுமையை கடைபிடி. முடிவை நல்லதாக உனக்கு சாதகமாக மாற்றி தருவேன் என் மக்கா. கருப்பன் பேசுறேன் என் மக்கா. முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. உனக்கு வருகிற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே, மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே என் மக்கா. கருப்பன் வந்திருக்கிறேன் என் மக்கா. சோதனையான கஷ்டத்தை எவ்வளவு தாங்குகிறாயோ அந்த அளவுக்கு உயர்வு உனக்கு காத்திருக்கிறது. எல்லா இன்னல்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு உனக்கு சுபமாக மாற வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த நிலையை சகித்துக் கொண்டிர். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு காத்திரு என் மக்கா. கருப்பன் பேசுறேன் என் மக்கா. நீ காத்திருந்தாய், உனக்கான மகிழ்ச்சியான காலங்கள் ஆரம்பித்து விட்டன. உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகள் வந்து சேரும். தடைகள் விலகுகின்றன. மற்றவர்கள் உனக்கு முக்கியத்துவம் தருவார்கள். உன்னுடைய பேச்சை கேட்டு அதன்படி நடப்பார்கள். உனக்கு எதிராக இப்போது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நீ என் மீது நம்பிக்கையோடு இருந்ததால் நல்ல மாற்றங்கள் காணப்போகிறாய். மகிழ்ச்சியாக இரு என் மக்கா. கருப்பன் பேசுறேன் என் மக்கா. உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று வீசப் போகும் நேரம். உன் முன்னேற்றத்தின் அறிகுறியாக சில நிகழ்வுகள் நடப்பதை காண்பாய். ராஜ வாழ்க்கை வரும் நேரம் இது என் மக்கா. கருப்பன் பேசுறேன் என் மக்கா. தாங்க முடியாத மனச்சங்கடத்தில் இருக்கிறாய். யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று நினைக்கிறாய். உன் மனதில் உள்ளவற்றை சொல்லாமலே நான் அறிவேன். உன்னை தாங்கி பிடிப்பதும் நானே. நீ நல்லா வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன் உன்னை வாழ வைப்பேன். என்னை நம்பியவர் தோற்றது இல்லை. வெற்றி உனதே என் மக்கா.